கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமன் மேல் நீர் வைத்ததினா பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசமன் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய்தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் என்னை என்றதாலே தோத்திரம். தாய்தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே தோத்திரம். வாரைந்திரண்டோ உள்ளம் கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. வாரைந்திரண்டோவும் உள்ளம் கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, நாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஒவ்வொரு நாளும் எங்களை கரம் பிடிச்சு நடத்துகிற எங்கள் ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறதற்காக நன்றி. எங்களை வெட்கப்படுத்தாத தெய்வம், எங்களை ஆதரிக்கிற தெய்வம், ஓ எங்கள் மத்தியில் உலாவுறீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்க யாராயிருந்தாலும் உங்கள் ஆதரவின் கரத்தை அவர்கள் மேல் வைப்பீராக. பயப்படாமல் எழும்பி பிரகாசிக்கும்படி அவங்க வாழ்க்கையின் இருளை கர்த்தர் அகற்றுவீராக. Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் இடைபடுகிறதற்காய் நன்றி. ஆமேன், ஆமேன். உம்முடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளை மூடட்டும். இருக்கிற இடத்திலேயே ஒரு தெய்வீக சுகத்தை உங்கள் பிள்ளைகள் அனுபவிக்க உதவி செய்யுங்க. கட்டுகள் உடையட்டும். சாப வல்லமைகளை கர்த்தர் முறியடித்து போடுவீராக. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 49ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. வேத வசனத்திலே நம்முடைய ஆண்டவர் நம்மை மறந்து போக மாட்டார் என்கிற காரியத்தை ஆணித்தரமாக உறுதியாக நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஒரு ஸ்திரீ கூட தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் பாலகனை மறந்து போகலாம். மறப்பாளோ அப்படின்னு கேட்குறாரு, ஆனால் மறந்து போகலாம். ஒருவேளை அவர்கள் மறந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் அவர் நம்மளை மறந்து போக மாட்டார்? அடுத்த வசனத்தில் பாருங்கள், இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. தேவன் நம்மளை மறந்து போகாமல் இருக்க காரணம் என்ன? அவருடைய உள்ளங்கையில் நம்மளை வரைஞ்சி வச்சிருக்கிறார். உங்கள் கையில் உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கிற அந்த வரைகளை பாருங்கள், நீங்கள் மறப்பீங்களா? ஏன் நீங்கள் மறக்க மாட்டீங்க அப்படின்னா, அது எப்போ உங்கள் கண் முன்னாலே இருக்கிறது. நீங்கள் கையை அடிக்கடி பார்க்குறீங்க, கையை உபயோகப்படுத்துகிறீங்க. உங்கள் கையில் உள்ள வரைந்திருக்கிற வரையை போல ஆண்டவருடைய கைகளில் அவரை நேசிக்கிற பிள்ளைகள் வரையப்பட்டிருக்கிறாங்க. எப்பொழுதும் எனக்கு முன்பாக உன் மதில்கள் இருக்கிறதுன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? நான் எப்போவுமே உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உன் மேலே தான் எப்பவும் நோக்கமாக இருக்கிறேன், ஆனால் நான் உன்னை மறக்கிறதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சில நேரங்களில் சில மனிதர்கள் கூட நம்மளை மறந்து வெறுத்து தள்ளினதுனால கடவுள் கூட என்னை மறந்து விட்டாரோ என்று நமக்கு தோணலாம். நீங்கள் யோபின் புஸ்தகத்தில் யோபுடைய அனுபவத்தை பாருங்கள். 19:14 சொல்கிறாரு, என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர் என்னை மறந்து விட்டார்கள். இது யோபுனுடைய ஒரு அங்கலாய்ப்பு, அவருடைய இருதயத்தில் உண்டான ஒரு பாரம். என்ன, என்னுடைய சிநேகிதர் பந்து ஜனங்கள் எல்லாரும் மறந்துட்டாங்க. உங்களை கூட அப்படி சிலர் மறந்துருக்கலாம். ஒரு காலத்தில் ரொம்ப உங்களை அடிக்கடி பார்த்தவங்க, பேசினவங்க, உங்கள் வீட்டுக்கு வந்தவங்க, உங்களை நல்லா விசாரித்தவங்க, பல சூழ்நிலைகளில் உங்களுக்கு ஒத்தாசையும் உதவி செய்தவர்கள் கூட இன்றைக்கி உங்களை விசாரிக்காமல் பந்து ஜனங்கள், சொந்த பந்தங்கள் கூட உங்களை மறந்து போயிருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையும் கர்த்தர் சொல்கிறாரு, அவங்க மறந்தால் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் என்பது தான் ஆண்டவருடைய வார்த்தையாக இருக்கிறது. நீங்கள் ஆதியா புஸ்தகத்தில் பாருங்கள், அதனுடைய 40ஆம் அதிகாரம் கடைசி வசனம். ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான் என்று பார்க்கிறோம். அப்போ யோசேப்பு ஒரு மனுஷனை நம்பியிருந்தார். இந்த மனுஷன் எனக்கு உதவி செய்வான்னு சொல்லி அந்த பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்தை யோசேப்பு சொன்ன உடனே, நீங்கள் வந்து உயர்த்தப்படும் போது என்னை மறந்துடாதீங்கன்னு சொல்லி அனுப்புவார். ஆனால் அவன் என்ன செஞ்சிடறான்னா மறந்துடுவான். நம்மிடத்திலிருந்து நன்மை பெற்ற பலரும் நம்மளை மறப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருந்திருப்பீங்க, உதவி செஞ்சுருப்பீங்க, அவங்க இக்கட்டிலெல்லாம் அவங்க கூட இருந்திருப்பீங்க. ஆனால் கொஞ்ச காலம் கழித்து அவர்களுக்கு உயர்வு வரும்போது நம்மளை மறந்துடுவாங்க. இது நான் ஊழிய பாதையிலெல்லாம் நாங்கள் நிறைய அனுபவிக்கிறோம். ஆரம்பத்தில் சபைக்கு வருவாங்க, கஷ்டத்தில் மத்தியில் தனிமையில் யாருமே ஆதரவு இல்லைன்னு சொல்லும்போது தேவன் ஆதரவாக இருப்பார். ஊழியர்களாகி நாங்களும் அவங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்போம். ஆனால் காலங்கள் கழித்து கர்த்தர் அவங்கள ஆசீர்வதித்து அவங்களுக்கு பொருளாதாரம் பெருகி, வீடு வாய்ப்புகள் உண்டாகி, நண்பர்கள் பெருகி, குடும்பம்லாம் நல்ல ஆசீர்வாதம் ஆன உடனே அவங்களுக்கு அந்த உறவு போதும். இந்த ஏறி வந்த ஏணியை மறந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரிக்கு மறந்து போயிடுவாங்க. ஆனால் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், யார் தான் நம்மளை மறந்தாலும் நம்மளை ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பாலகனுக்கு இறங்காமல், தன் பாலகனை பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இன்றைக்கி இந்த வார்த்தை உங்களுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்கிறார். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைங்கிறார். நினைவில் வச்சுக்கோங்க.
நீங்கள் அவருடைய கையில் வரையப்பட்டதுனால உங்களை ஒரு நாள் அவர் மறக்கவே மாட்டார். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? அவருக்கு கீழ்ப்படியணும், அவருடைய பிள்ளையாக மாறணும், உங்களை ஒப்பு கொடுக்கணும். தேவனுக்கு நான் பயந்து வாழ்வேன்னு சொல்லி அர்ப்பணிச்சிங்கன்னா உங்களை மறக்காமல் நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க, உதறி தள்ளிட்டாங்க, ஒதுக்கிட்டாங்க. நான் யாரும் இல்லாமல் தனிச்சிருக்கிறேன்னு ஆண்டவரை ஏங்குகிற, புலம்புகிற, ஆண்டவரை குழம்பி போயிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தாமே இந்த நாட்களில் உயர்த்தி அவங்கள நினைவு கூர்ந்து கனப்படுத்தி ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.